ஓசூரில் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநகர் அண்ணா சிலை முன்பு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் எம்எல்ஏவுமான ஒய் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓசூர் மாநகர செயலாளர் மாநகர மேயருமான எஸ்.ஏ. சத்யா, துணை மேயர் ஆனந்தையா மற்றும் 4வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஸ்வா ஆறுமுகம், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் சென்னப்பன் பெரியசாமி, மேற்கு மாவட்ட பகுதி கழக துணை செயலாளர் சீமராஜா, சுரேஷ் துரைசாமி, ரகு, மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் முனிரத்தினம், மேலவை பிரதிநிதி ராஜமாணிக்கம், மாநகர துணை செயலாளர் சாந்தி கண்ணப்பன், சாந்தி சீனிவாசன், உலகம் முன்னாள் கவுன்சிலர் சாலம்மா, கேசி பாக்யராஜ், சூளகிரி ஒன்றிய துணை அமைப்பாளர் என்பி ராமச்சந்திரன், முன்னாள் எம்எல்ஏ முருகன் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள், கழக மூத்த முன்னோடிகள், வட்டக்கிளை கழக செயலாளர்கள், நகராட்சி பேரூராட்சி தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் கவுன்சிலர்கள், அனைத்து அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர், மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர் உள்ளிட்ட பஞ்சாயத்து தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து திமுகவினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசை கண்டித்தும் ஜிஎஸ்டி வரி மூலமாக அதிக நிதி பெறும் மத்திய அரசு தமிழகத்திற்கு உரிய நிதியை ஒதுக்க மறுத்து வருவதாகவும் மதுரையில் அமையும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இந்த வருடம் நிதி ஒதுக்கவில்லை, தமிழகத்திற்கு புதிய ரயில் திட்டங்கள் எதையும் அறிவிக்கவில்லை எனவும் மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் முழுமையாகவும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டி மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தை சேர்ந்த நிதி அமைச்சர் தமிழகத்தை பற்றி பேசாதது வருத்தத்திற்குரியது எனவும் தெரிவித்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பப்பட்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஏமாற்றாத, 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 ஏமாற்றாத. எங்கே நிதி, எங்கே நிதி, எங்கே? எங்களுக்கான நிதி எங்கே? எங்களுக்கான நிதி எங்கே? தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நிதி.
தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டும். தடுக்காதே, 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 வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸ் இன்னும் காணவில்லை.
இன்னும் எங்க வருமானம் எல்லாம் எங்க போச்சு?
எங்க போச்சு? ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே அரசு, பிஜேபி அரசு,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழக மக்கள் என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குதா,
வரி என்றால் இனிக்குது,
நிதி தமிழகத்தின் வரி என்றால்
தமிழகத்தின் வரி என்றால் இனிக்குதா, இனிக்குதா?
இனிக்குதா, இனிக்குதா, நிதி என்றால் கசக்குதா, கேடு இது கேடு,
நிதி என்றால் கசக்கு. அது என்ன கேடு?
பாஜக நாட்டை வாங்காதே, பழி வாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
தமிழகத்தை பழி வாங்காதே,
தமிழகத்தை பழிவாங்காதே,
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே,
தமிழக நிதி ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கீடு.
தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கீடு.
தெரியுதா, தெரியுதா?